பொதுவாகவே நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸோட பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் அந்த செலிபிரிட்டி நம்மள மாதிரியே சாதாரண பாமர மக்கள்லேருந்து வந்து செலிபிரிட்டி ஆயிருந்தாங்கன்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது எப்பவுமே வேற லெவல் தான். அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இப்போ படிக்கும் போதே Super Singer ஆடிஷன்ல வந்து கலந்துக்கிட்டு அதுல வெற்றி பெற்று இதுல ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி இதற்கு நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள்னு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச திறமையான போட்டியாளராக இருக்கவர் தான் ஜான் ஜெரோம். அவரை இப்ப சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல அவருக்கு விஜய் டிவியில் இருக்க ப்ரோக்ராம்ல எந்த ப்ரோக்ராம் ரொம்பவும் பிடிக்கும்னு கேட்கப்பட்டிருந்தது. அதற்கு அவர் அந்த கேள்வியை கேட்டவங்க எனக்கு விஜய் டிவியில பிக் பாஸ் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, அதற்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் உடனே நான் விஜய் டிவியே பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இது கேட்டு அவரை இன்டர்வியூ எடுத்தவங்க ரொம்பவே சிரிச்சிட்டாங்க. அதற்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பொதுவாகவே எனக்கு இசை மற்றும் பாடல் தான் பிடிக்கும், அதனால நான் எந்த டிவியா இருந்தாலும் சிங்கிங் ரியாலிட்டி ஷோஸ் மட்டும் தான் பார்ப்பேன். அந்த வகையில் எனக்கு நம்ம விஜய் டிவியில சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராம் மட்டும் தான் தெரியும், அதை மட்டும் தான் பார்ப்பேன், அது இருக்க மற்ற ப்ரோக்ராம் எதுவுமே பெரிய அளவில் தெரியாதுன்னு தெளிவுபடுத்தியிருந்தாரு. இப்படி தன்னுடைய சின்ன வயசுல இருந்து இசை மற்றும் பாடல தன்னை ஈடுபடுத்திட்டு அதற்காக ஒவ்வொரு நிமிடமும் உழைச்சி இப்ப சூப்பர் சிங்கர்ல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் வாழ்க்கையில இசை மற்றும் பாடல் துறையில பெரிய அளவுல வெற்றி பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் இப்ப இது இருக்க 13 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.